வணக்கம். தமிழ் ஞான மரபோட ஒரு உச்சம்னு சொல்லப்படுற வள்ளலார பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் ஒரே நேரத்துல பல இடங்கள்ல தோன்றினாரு, தன்னோட உடலையே ஒளியா மாத்தினாருன்னு சொல்றதெல்லாம் வெறும் கதையா, இல்ல நாம இன்னும் புரிஞ்சுக்காத ஒரு பெரிய பிரபஞ்ச ரகசியத்தோட சாவி அதுல இருக்கா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த கேள்விதாங்க நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் முக்கியமான புள்ளி. ஒருவேளை நாம இப்போ சயின்ஸ் சயின்ஸ்னு சொல்ற பல விஷயங்களை வள்ளலார் மாதிரி ஞானிகள் வேறொரு வழியில ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருந்தாங்களோ?
ஆமா, வள்ளலார நாம ஒரு ஞானியா மட்டும் பார்த்துட முடியாது. அவர் சித்துக்கள்னு சொல்லப்படுற பல அமானுஷ்ய சக்திகள்ல தேர்ச்சி பெற்றவர்னு சொல்லப்படுது. இந்த திறன்கள் எல்லாமே நம்மளோட சாதாரண அறிவுக்கு எட்டாத மாதிரி இருந்துச்சு.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அவர் ஒரே நேரத்துல பல இடங்கள்ல காட்சி கொடுத்ததா சொல்றாங்க. தன்னோட உடலையே ஒளியா மாத்துற சக்தி அவர்கிட்ட இருந்ததாவும், ஏன் டைம் அண்ட் ஸ்பேஸையே அவரால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சதாவும் சொல்லப்படுது. இதெல்லாம் எப்படிங்க சாத்தியம்? இப்பதான் நாம ஒரு முக்கியமான கேள்விக்கு வரோம். இந்த சித்துக்கள் எல்லாமே வெறும் மேஜிக்கா, இல்லனா இதுக்கு பின்னாடி நாம இன்னும் புரிஞ்சுக்காத ஏதோ ஒரு பெரிய பிரபஞ்ச விதி ஒளிஞ்சிருக்கா?
சரி, இந்த அற்புதங்களுக்கு பதில் தேட நாம ஞானத்திலிருந்து கொஞ்சம் சயின்ஸ் பக்கம் போக போறோம். அறிவியலோட ரொம்பவே விசித்திரமான ஒரு பகுதிக்கு. அதுதாங்க குவாண்டம் பிசிக்ஸ். ஞானத்துக்கும் அறிவியலுக்கும் சம்பந்தம் இருக்குமா? வாங்க பார்க்கலாம்.
இந்த வார்த்தை யாருடையதுன்னு பாத்தீங்கன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுடையது. ஒன்னோடு ஒன்னு தொடர்புல இருக்கிற ரெண்டு துகள்கள் எவ்ளோ தூரத்துல பிரிஞ்சிருந்தாலும் ஒரே மாதிரி செயல்படும். அந்த விசித்திரத்தை பார்த்து அவரே சொன்ன வார்த்தை தான் இது. விஞ்ஞானிகளையே தலை சுத்த வச்ச ஒரு உலகம் அது. ஆமாங்க, நாம பாக்குற இந்த பெரிய உலகத்தோட ரூல்ஸ் எதுவுமே அணுக்கள் இருக்கிற அந்த சின்ன குவாண்டம் உலகத்துக்கு பொருந்தாது. அங்க எல்லாமே தலைகீழா இருக்கும், விசித்திரமா இருக்கும். அப்போ நம்ப முடியாத விஷயங்களுக்கான பதில நாம அங்க தேடுறதுல ஆச்சரியம் இல்லதானே?
இப்போ வள்ளலாரோட அற்புதங்களுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியங்களை திறக்க போற சில குவாண்டம் சாவிகளை பத்தி பார்க்கலாம்.
முதல்ல சூப்பர் பொசிஷன் கொள்கை. இத கேட்டாலே கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். அதாவது ஒரு அணுத்துகள் ஒரே நேரத்துல இங்கேயும் இருக்கலாம், அங்கேயும் இருக்கலாம். ஆமா, நீங்க கேக்குறது சரிதான். அது சாத்தியமான எல்லா இடங்கள்லயும் ஒரே நேரத்துல ஒரு நிகழ்தகவா இருக்கு. இது புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கா? கவலைப்படாதீங்க. இந்த ஆய்விலேயே இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றாங்க. ஹாரி பாட்டர். அதுல வர டைம் டர்னர் ஞாபகம் இருக்கா? ஒரே நேரத்துல பல இடங்கள்ல இருக்க வைக்கொல்ல. கிட்டத்தட்ட அதே கான்செப்ட் தான் இதுவும்.
ஒருவேளை இந்த சூப்பர் பொசிஷன் கொள்கையை நம்மால முழுசா கையாள முடிஞ்சா, நம்மால காலத்தையும் இடத்தையும் கூட கட்டுப்படுத்த முடியும்னே இந்த ஆய்வு சொல்லுது. இப்போ கொஞ்சம் வள்ளலாரோட சித்துக்களோட இது பொருந்தி போகுதா?
ரெண்டாவது முக்கியமான கொள்கை அலைத்துகள் இருமை. சிம்பிளா சொல்லணும்னா இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே ஒரே நேரத்துல ஒரு திடமான பொருளாகவும் இருக்கு, அதே சமயம் ஒரு அலை மாதிரி பரவியும் இருக்கு. நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு இல்லையா? சரி, இப்போ இந்த அறிவியல் கருத்துக்களையும் வள்ளலாரோட சித்துக்களையும் நேரடியா இணைச்சு பார்க்கலாம். இதுதான் இந்த பகுப்பாய்விலே ரொம்ப முக்கியமான இடம். இந்த அட்டவணைய பாருங்க, ரொம்ப தெளிவா விளக்கியிருக்காங்க. ஒரே நேரத்துல பல இடங்கள்ல தோன்றத சூப்பர் பொசிஷன் கொள்கையோடையும், உடலை ஒளியா மாத்துறத அலை துகள் இருமை கொள்கையோடையும் இந்த ஆய்வு பொருத்தி பாக்குது. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல? ஒரு நிமிஷம், அப்போ எல்லா மர்மமும் தீர்ந்துடுச்சா? அறிவியல் எல்லா பதிலையும் சொல்லிடுச்சா? இருங்க, பதில் அவ்ளோ எளிமையா இருக்காது போல. வாங்க, இந்த விவாதத்தை மந்திரமா அல்லது அறிவியலாங்கிற கண்ணோட்டத்தை விட்டுட்டு முற்றிலும் வேற ஒரு புதிய ஆழமான கோணத்துல இப்ப பார்க்கலாம். ஒரு முக்கியமான உண்மையை நாம ஞாபகம் வச்சுக்கணும். நீங்க, நான், இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற நட்சத்திரங்கள், கோள்கள்னு எல்லாமே அடிப்படையில ஒரே விதமான பொருட்களால தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அது ஒரு புரோட்டானா இருக்கலாம், நம்ம உடம்போட அணுக்கருவுல இருக்கிற அந்த நேர்மின் துகள்.
இல்லனா அது சுத்தி வர்ற ஒரு எலக்ட்ரானா இருக்கலாம், அந்த ஆற்றல் மிக்க எதிர்மின் தொகை.
புரோட்டான், எலக்ட்ரான் அடிப்படையில பார்த்தா நாமளும் சரி, இந்த பிரபஞ்சமும் சரி, குவாண்டம் உலகத்தோட ஒரே நூலால தான் பின்னப்பட்டிருக்கோம். அப்போ நாம வேற, பிரபஞ்சம் வேறேன்னு நம்ம பிரிச்சு பாக்குறது ஒரு மாயையா இருக்குமோ? இங்கதான் ஒரு ரொம்ப ஆழமான கேள்வி வருது. ஒருவேளை இந்த குவாண்டம் உலகத்தோட அடிப்படை விதிகளை நம்மளோட உணர்வு நிலை, நம்ம பிரக்ஞையை வச்சு கட்டுப்படுத்த முடியுமா? வள்ளலார் மாதிரி ஞானிகள் அதத்தான் செஞ்சாங்களா? ஒருவேளை ஆயிரக்கணக்கான வருஷமா தனித்தனியா இருந்த அறிவியலும் மெய்ஞானமும் கடைசியா சந்திக்கிற புள்ளி இதுவாதான் இருக்குமோ? இந்த கேள்விக்கான பதில நீங்க தான் யோசிக்கணும்.